கிட்டத்தட்ட இப்போது அமைதி திரும்பியிருக்கிறது. பல காரணங்களுக்காக பல பேர் போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்கள் அல்லது போராட்டத்தை தூண்டிவிட்ட தலைவர்கள் தவிர மற்றவர்கள் போராட்ட காலத்தில் அந்த பகுதிக்கு செல்லவில்லை என்பது உண்மை. ஆனால் இப்பொழுதாவது அவர்கள் அமைதி ஏற்பட்ட பிறகு வந்திருக்கிறார்கள் என்பது குறித்து நாம் ஆறுதல் அடைய வேண்டும். அந்த வகையில் முதலமைச்சர் அங்கு சென்றார் என்றால் அது நல்ல செய்தி. ஆனால் திட்டமிட்ட ரீதியில் வன்முறை செய்ய வேண்டும் என்பதற்காகவே சமூக விரோத சக்திகள் ஊடுருவி அதன் காரணமாகத்தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்று தெரிய வருகிறது. அவர்கள் மீது சற்றும் இரக்கம் காட்டக்கூடாது. அவர்கள் அவர்களை தூண்டிவிட்ட தலைவர்களையும் கூட கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை சட்டரீதியாக நடத்த வேண்டும் என்பது தொடர்ந்து என்னுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. கர்நாடகத்தில் காலா திரைப்படத்தை, காலா திரைப்படம் மாத்திரமல்ல, அது ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவர் நடிக்கிறார் என்பதாலோ தமிழ் படம் என்பதாலோ மொழி ரீதியாக அல்லது மாகாண ரீதியான ஒரு காழ்ப்புணர்ச்சியை கலைகளிலே காட்டக்கூடாது. எனவே திரைப்படத்தை பொறுத்தவரையில் அது ரஜினி நடித்த படமாக இருந்தாலும் காலாவாக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் அதை தடுப்பதற்கான முயற்சியை கர்நாடகத்தில் இருக்கிற ஒரு ஒரு வெறித்தனமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு தடுக்க முயற்சித்தது என்றால் அரசாங்கம் அவனை ஒடுக்க வேண்டுமே ஒழிய அரசாங்கம் அவனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது. இந்த வகையில் திரைப்படத்தை வெளியிடுவதற்கான உரிமையை தடுப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. நீதிமன்றமே வெளியிடச் சொன்ன பிறகு அதை தடுப்பது முறையல்ல. அந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று தமிழர்களும் நினைத்திருப்பார்கள். அதற்கும் காவேரிக்கும் சம்பந்தப்படுத்தி பேசுவது வேறு. காவேரி ஓட வேண்டும் என்பது ஒரு புறத்தில் எங்களது கோரிக்கை, அதே நேரத்தில் காலா போன்ற தமிழ் திரைப்படங்களும் ஓட வேண்டும் என்பதும் எங்களது கோரிக்கை. அநேகமாக வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்றே நான் நம்புகின்றேன். காரணம், நான் அறிந்த வரையில் நீர்பிடி பகுதியில் அதிகமான மழை பெய்திருக்கிற காரணத்தால், தேவையான அளவுக்கு அணையிலே தண்ணீர் இருக்கிற காரணத்தால் நீதிமன்றத்தின் ஆணைக்கு கட்டுப்பட்டு இந்த முறை முதல் முறையாக அந்த தீர்ப்பு அது அமலாக்கப்படும் என்று நான் நம்புகின்றேன். அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே அவருடைய பேச்சு நூற்றுக்கு நூறு ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கையை ஒட்டி இருந்தது. ஆர் எஸ் எஸ் எந்தெந்த விஷயங்கள்லாம் இதனால் சொல்லி வருகிறோமோ அந்த விஷயத்தை தான் மேலும் அதிகமாக வலியுறுத்தி மாண்புமிகு மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களும் நேற்றைய தினம் பேசியிருக்கிறார்கள். அவருடைய பேச்சு எங்களுக்கு உடன்பாடுதான். முன்னேற்ற திட்டம் வந்தாலும் யாராவது ஒருத்தருக்கு பாதிப்பு வரும். அந்த கொஞ்சம் போய் அதுக்கு முன்னால் நஷ்டஈடு கொடுத்து கௌரவமாக ரீசன் போட்டு அதுதான் முக்கியமான பதில்.
ஆ சரிங்க.
அரசாங்கத்துக்கு சம்பந்தம் இல்லை.
கூட வந்திருக்கனால.